ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இங்கே பாருங்கள், இதுதான் மத்தியான சாப்பாடு எனக்கு. இங்கே பாருங்கள், குழம்பு எடுத்து ஊற்றிக்கிறேன். குழம்பு ஊற்றுறேன். முருங்கைக்காய், சோயாபீன், அதாவது மீல் மேக்கர் குழம்பு. அப்புறம் கத்திரிக்காய் இருக்குது. இதில் கத்திரிக்காவும் இருக்குது. குழம்பு.
ஏன் நீ தோசை ஊத்துறியா பசங்க வந்து? அப்போ கூட தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கடைசி வரைக்கும் சுட்டேன் ஒரு மேட்ச்சில், ஒரு இன்னிங்ஸில்.
இதுதாங்க மத்தியான சாப்பாடு.
என்னது?
இதுதான் நான் மத்தியானம் சாப்பிட போகிறேன். கீரை, மீல் மேக்கர் குழம்பு. இதுதான். இந்த லஞ்ச் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி மக்களே, பாய்.